ஒரு தொழுகையிலே நாங்கள் மூன்று கட்டங்களை நாங்கள் எதிர்நோக்கின்றோம். முதலாவது கட்டம் ருக்கு, இரண்டாம் கட்டம் சுஜூத். முதலாவது கட்டம் நிலை, இரண்டாம் கட்டம் ருக்கு, மூன்றாவது கட்டம் சுஜூத். இந்த மூன்று கட்டங்களையும் நாங்கள் தொழுகையிலே அனுபவிக்கிறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்திலே இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு தொழுகைதான் மிஅராஜுடைய கட்டங்கள் என்று சொன்னார்கள். நான் மூன்று கட்டங்களாக மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்டேன் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் முதலாவது கட்டம், மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து முதலாவது வானம் வரைக்கும் இரண்டாம் கட்டம், மூன்றாவது கட்டம் இருக்கிறது சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமாக நெருங்கினார்களே அந்த கட்டம். ஒரு மனிதன் சுஜூதில் இருக்கிற நேரத்தில் அல்லாஹுவை மிக மிக நெருங்குகின்றான். அதைவிட அல்லாஹுவை ஒரு அடியான் நெருங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எதிலும் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சுஜூதுக்கு சென்றால் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே ரப்பிடத்திலே கேளுங்கள், உங்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு ஸ்தானம் சுஜூத் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் செய்கின்ற ஒரு சுஜூதின் மூலமாக நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நாம் செய்கின்ற ஒரு சுஜூதை பார்த்து ஷைத்தான் தன் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டு விரண்டோடுகிறான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த மிஅராஜின் மூலமாக அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹபீபாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் கண்ணியப்படுத்தினான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த அறியாமை காலத்திலே வாழ்ந்தவர்கள் எல்லாம் சொல்லாலும் செயலாலும் நபிகளாரை துன்புறுத்தினார்கள், உள்ளத்தை புண்படுத்தினார்கள். சந்ததியற்றவன் என்ற வார்த்தைகளை சொல்லி நபிகளாரை நோவினைப்படுத்தினார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹு தஆலா தன்னின் பக்கமாக தன் ஹபீபை அழைத்தான். அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை கொடுத்தான். தொழுகை வந்ததற்கு பிறகு, கிடைத்ததற்கு பிறகு சஹாபாக்கள் தன் வாழ்க்கையில் அடைந்த மகிழ்ச்சி இருக்கிறதே, அது எல்லையற்றது. ஏனென்றால் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நேருக்கு நேராக முன்னிறுத்தி கேட்கக்கூடிய ஒரு ஊடகமாக அல்லாஹ் இந்த தொழுகையை கொடுத்தானா இல்லையா? இறைவா, நான் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன், என்னுடைய வணக்கம் என்னுடைய அமல் எல்லாமே உனக்குத்தான் உரியது, எனக்கு நீ உதவி செய்வாயாக, என் கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் நீ போக்குவாயாக, நான் உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன் என்று ஒரு அடியான் தன்னுடைய ரப்பிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு ஊடகமாக அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை எங்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறான்.
ஆக சஹாபாக்கள் தொழுகை கிடைத்த நேரத்திலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். சஹாபாக்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய சிறுவர்கள் பெண்கள் கூட இந்த தொழுகையின் வருகையை கொண்டு மிகவும் சந்தோஷமடைந்திருக்கிறார்கள். மிஅராஜின் போது அல்லாஹு தஆலா சில சுவர்க்கத்தின் காட்சிகளையும் நரகத்தின் காட்சிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் காண்பித்தான். சில மக்களுடைய தலைகளெல்லாம் நரகத்தின் காட்சியிலே பார்க்கிறார்கள், பெரும் பெரும் கற்களினால் அடித்து நொறுக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், இவர்களுடைய தலைகளெல்லாம் ஏன் அடித்து நொறுக்கப்படுகிறது என்று கேட்ட நேரத்தில், இவர்கள் தொழுகைக்குரிய நேரத்திலே தொழாமல் சோம்பேறிகளாக இருந்தவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, யாரெல்லாம் தொழுகையை பாரமாக நினைத்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் இருட்டாக இருக்கும், நெருக்கடியானதாக இருக்கும். மறுமையில் கபருடைய வாழ்க்கையிலும் பல நெருக்குதல்களை, கஷ்டங்களை, துன்ப துயரங்களை, இருள்களை அவர்கள் மன்னரை வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி இருக்கிறது என்பதனை பல நபிமொழிகள் எங்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றன. வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழிலிலே பரக்கத், மனைவி பிள்ளைகள் குடும்பத்திலே சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டுமா? நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? அல்லாவுக்காக இந்த உடம்பை, இந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்தி அவனுக்காக சுஜூது செய்கின்ற இந்த தொழுகையை நாம் மேற்கொள்ளுகிற நேரத்தில் எம் வாழ்க்கை இந்த உலகத்திலே மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும், ஆஹிராவிலே சந்தோஷத்துக்குரியதாக இருக்கும். நரகத்தின் காட்சிகளிலே இன்னும் ஒன்றை கண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். சில மக்கள் தங்களுடைய நகங்களினால் தங்கள் நெஞ்சுகளையும் முதுகுகளையும் கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மன்ஹா உலாஇ யா ஜிப்ராஈல், ஜிப்ராஈலே இந்த மக்கள் யார்? தங்கள் கைகளினாலே தங்களுக்கு நோவினை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள் தான் புறம் பேசி பேசி மற்றவர்களுடைய மாமிசத்தை உண்டவர்கள் என்று அவர்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் அபூதாவூத் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறுதியாக அல்லாஹுடைய தூதர்கள் சுவர்க்கத்தை எட்டி பார்க்கிறார்கள். சுவர்க்கத்திலே அதிகமாக ஏழைகள் இருப்பதை பார்க்கிறார்கள். அந்த சுவர்க்கத்திலே பலகீனமான மக்கள் இருப்பதை பார்க்கிறார்கள். நரகத்தை எட்டி பார்க்கிறார்கள். அங்கே அதிகமாக பெண்கள் இருப்பதை பார்க்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கான காரணங்கள், இதற்கான விடயங்கள் அதிகமாக இருக்கின்றன. அல்லாஹு தஆலா நம் வாழ்க்கையில் தந்திருக்கக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கை என்பது நாம் நிரந்தரமான முடிவுகள் இல்லாத அந்த உன்னதமான ஆஹிராவுடைய பயணத்தை நாம் சுவர்க்கத்துடைய பயணமாக அமைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த குறுகிய கால வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான். ரஜபுடைய மாதம் கண்ணியங்கள் நிறைந்த மாதம், அடுத்து வருகின்ற மாதங்கள் சிறப்புகள் நிறைந்த மாதங்கள் எங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றன. கடந்த பல வருடங்களாக நிம்மதியை இழந்து தவித்துக் கொண்டிருந்த எங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு சில நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சில அடையாளங்களை கண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுவை நாம் நேரத்திற்கு தொழுது கொள்வோம். எங்கிருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். திடீர் திடீர் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இள வயதிலே மரணங்களை சம்பவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பல இளைஞர்கள் எல்லாம் எம்மை விட்டு மரணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திடீர் மரணங்கள் அதிகரித்த ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களிடத்திலே மலக்கல் மௌத்தர்கள் எப்போது வருவார்கள் என்பதை நாம் அறிய மாட்டோம். வருகின்ற நேரத்தில் சந்தோஷமாக அந்த ரப்பை நாம் சந்திப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராக வேண்டிய ஒரு காலம் வந்திருக்கிறது. எல்லாம் வல்ல ரஹ்மான் அவனுக்கு விருப்பமுள்ள நல்லடியார்களாக இந்த பூமியில் வாழ்ந்து அவன் விரும்பக்கூடிய வகையிலே மரணத்தை தழுவி உன்னதமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அடைந்து கொள்வதற்கு நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அந்த ரஹ்மான் அருள் பாலித்தல்வானாக.